ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எப்படி மகிழ்ச்சியா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கேன் நண்பர்களே. உங்களுக்கு இந்த கல்வி சார்ந்த வீடியோஸை தொடர்ந்து கொடுக்கறது மூலமா எவ்வளவுதான் நம்ம படிச்சாலும் நம்ம நல்லா தான் படிச்சிருக்கோமா, கரெக்டா நம்ம எழுதிருவோமா, அந்த மாதிரி நிறைய சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வேகமா ரிவைஸ் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு தோணும். இவ்வளவு நாள் இவ்வளோ புக்கை எடுத்து பார்த்து பார்த்து கண்ணு பூத்து போச்சு, எப்படிடா என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறீங்களா? அப்படின்னா நீங்க கரெக்டா நம்ம சேனலுக்கு லேண்ட் ஆயிருக்கீங்க. இங்க கேட்கறது மட்டும்தாங்க, பாக்குறதுக்கு ஒன்னும் வேலையே கிடையாது. ஜஸ்ட் உங்க காதுகளை ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் என்கிட்ட கொடுங்க. நீங்க படிச்சதெல்லாம் அப்படியே உங்க மனசுல திரும்ப ரீவைண்ட் பண்ணி ஓட விட்டுறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்காங்க, துறைவாரியான கலை சொற்கள் எல்லாம் தொகுத்து ஒரு பெரிய புத்தகமா போட்டு, இந்தாப்பா நீ இதை படிச்சுக்க, இதுல இருந்து தான் நான் உனக்கு கேள்வி எல்லாம் கேட்பேன் அப்படின்னு கலைச்சொல்லா கொடுத்துட்டாங்க. அதுல நம்ம என்ன பண்றோம், பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு படிச்சுக்கிட்டே வர்றோம். அதுல இன்னைக்கு ஆறாவது பகுதி, பகுதி ஆறு, பார்ட் சிக்ஸுக்கு வந்துட்டோம். இதான் நீங்க முதல் முறையா நம்ம சேனலுக்கு வரீங்களா அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரி படிக்கக்கூடிய நிறைய பேர் உங்க சுத்தி இருப்பாங்க. உங்களோட சொந்தக்காரங்களா இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்களா இருக்கட்டும், இல்லைன்னா சோசியல் மீடியால உழவும் போது அங்க நாலு பேர் கேட்டிருப்பான், எங்கடா படிக்கலாம், எப்படிடா படிக்கலான்னு. அப்படின்ற நண்பர்களுக்கெல்லாம் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை அப்படியே கமெண்ட்ல கொட்டி விடுங்க. என்ன உத்வேகப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் லைக் மூலமா தெரிவிச்சிருங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிருவோம். இன்னொரு விஷயங்க, இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி போடுற விஷயம் உனக்கு எப்படிப்பா தோணுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு ரொம்ப நாளா உறுத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. நான் ஒரு முழு பார்வையற்றவன், அதாவது பிளைண்ட். நான் எப்படி படிப்பேன் அப்படின்னா, படிச்சதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குவேன். எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி லைட்டா அதெல்லாம் ஓட விட்டு கேட்டுக்குவேன். இது நல்லா இருக்கே, இது நிறைய பார்வையுள்ள மக்கள் வந்து எத்தனையோ புக்கை பாக்குறாங்க, போனை பாக்குறாங்க, லேப்டாப்பை பாக்குறாங்க, டேப்லெட்டை பாக்குறாங்க, அவங்களுக்கு கண்ணு கெட்டு போகும்ல. எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடியாவது அவங்க ரிலாக்ஸ்டா இதெல்லாம் கேட்டுட்டு போனா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுதாங்க இத தொடங்கி பண்ணிட்டு இருக்கேன். சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு உங்களோட ஆதரவோட. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிருவோம். முதல் வார்த்தை பாருங்களேன், இன்னைக்கு சூப்பரா ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அபவ் மென்ஷன்டு, அபவ் மென்ஷன்டு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுக்கு மேற்குறிப்பிட்ட அப்படிங்கிறது தமிழ் அர்த்தம். மேற்குறிப்பிட்ட.
இதோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனமா கேட்டுங்க. அபவ் இது எப்படி பிரிக்கலாம்னு பாத்துக்குங்களேன். Up அவ் A B O V E above. Mention M E N mention T I O N mention up அவ் மென்ஷன். இப்படி பிரிச்சீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு புரியுங்க. Above mention A B O V E M E N T I O N above mention மேற்குறிப்பிட்ட. அடுத்த வார்த்தை above normal. Above normal A B O V E up அவ் normal N O R nor M A L mal N O R M A L normal above normal இயல்பினும் மேலான. அபவ் நார்மல்னா இயல்பினும் மேலான. Above par above par up அவ் A B O V E above par P A R above par அதிக விலையில். அபவ் பார் அப்படின்னா அதிக விலையில். Above par exchange above par exchange சம மாற்றுக்கு மேல் சம மாற்றுக்கு மேல். அபவ் பார் எக்ஸ்சேஞ்ச் சம மாற்றுக்கு மேல். A B O V E above par P A R par exchange. இத ஈஸியா இப்படி பிரிங்களேன். X is change E X X change C H A N G E exchange E X C H A N G E above par exchange தான் சம மாற்றுக்கு மேல். Above par value above par value முகமதிப்புக்கு மேல். அபவ் பார் வேல்யூ முகமதிப்பிற்கு மேல். Above A B O V E above par P A R value V A L U E value முகமதிப்பிற்கு மேல். அபவ் பார் வேல்யூ முகமதிப்பிற்கு மேல். அபவ் கோட்டட் மேலே எடுத்துரைக்கப்பட்ட. அபவ் கோட்டட் மேலே எடுத்துரைக்கப்பட்ட. Above A B O V E above quoted. Q U O T E D quoted Q U O T E D quoted above quoted மேலே எடுத்துரைக்கப்பட்ட.
Above quoted reason, above quoted reason மேற்சுட்டிய கரணியம் அல்லது மேற்சுட்டிய காரணம். மேற்சுட்டிய கரணியம் அல்லது மேற்சுட்டிய காரணம். Above quoted reason, above quoted reason மேற்சுட்டிய கரணியம் அல்லது மேற்சுட்டிய காரணம். Above, A B O V E, above quoted, Q U T O E D, Q U, சாரிங்க, Q U O T E D, Q U O T E D, reason, reason, R E re R E A S I O N, reason, R E A re S I O N son. Above quoted reason மேற்சுட்டிய கரணியம் அல்லது மேற்சுட்டிய காரணம். Above quoted reason. Above standard, above standard தரத்திற்கு மேலான. Above standard தரத்திற்கு மேலான. A B O V E above standard, S T A N D A R D standard, S T A N D A R D standard, above standard தரத்திற்கு மேலான. Above standard தரத்திற்கு மேலான. Above the line கோட்டிற்கு மேல். Above the line கோட்டிற்கு மேல். A B O V E above the T H E the line L I N E line above the line கோட்டிற்கு மேலான. இது எங்க வரும்னா அந்த வறுமை கோட்டிற்கு மேல், வறுமை கோட்டிற்கு கீழ், above the poverty line, below the poverty line அந்த மாதிரி வரும் இல்லைங்களா? அந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானா? நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அல்லது வரம்புக்கு மேல் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்களேன், கோட்டிற்கு மேல் அல்லது வரம்பிற்கு மேல். ஆமாங்க, அப்ப அதே அர்த்தம் தாங்க. அந்த above poverty line, below poverty line அதை தான் இங்க குறிப்பிடுறாங்க. ஆனா வெறுமனே வந்து above line, above the line அப்படின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. Above the signature, above the signature கையொப்பத்திற்கு மேல். Above the signature கையொப்பத்திற்கு மேல்.
Above, A B O V E, A B O V E, the T H E, signature, S I G N A T U R E, above the signature, above the signature, A B O V E, above the T H E, the signature, S I G, sig, N A T U R E, nature, signature, கையொப்பத்திற்கு மேல். அடுத்த வார்த்தை போகுமா? அபவ் ரிட்டன், மேலே எழுதி உள்ள. அபவ் ரிட்டன், மேலே எழுதி உள்ள. Above, A B O V E, above written, W R I T T E N, above written, above written, மேலே எழுதி உள்ள, அபவ் ரிட்டன். ஆப்ரகடாப்ரா மறைமொழி. ஆப்ரகடாப்ரா மறைமொழி. இது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு மேஜிக்கல் வேர்ட் மாதிரி சொல்லுவாங்க, அதுதான் அந்த ஆப்ரகடாப்ரா மறைமொழி. இதோட ஸ்பெல்லிங் வந்து கவனமா கேட்டுங்க. A B R A C A D A B R A, abracadabra. இப்படி படிச்சுங்க, ஆப்ர க டாப்ரா, ஏ பி ஆர் ஏ ஆப்ர சி ஏ டி ஏ கட ஆப்ரக்க. இல்ல இப்படிதான் படிக்கணும். ஆப்ரக்க, ஏ B R A C A ஆப்ரக்க டாப்ரா, D A B R A டாப்ரா. இது ஈஸியா இருக்கும். ஆப்ரக்க டாப்ரா மறைமொழி. ஆப்ரக்க டாப்ரானா மறைமொழி. ஸ்பெல்லிங் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். A B R A C A ஆப்ரக்க டாப்ரா, D A B R A டாப்ரா. அப்ராங்கியல் செருளற்ற. அப்ராங்கியல், அப்ராங்கியல் செருளற்ற. அப் ராங்கியல், A B R A N C H I A L அப்ராங்கியல், அப்ராங்கியல் செருளற்ற. அப்ராங்கியல் செருளற்ற. அப்ரேஷன் கீறல் தேய்வு. கீறல் தேய்வு. அப்ரேஷன் கீறல் தேய்வு. A B R A S I O N abrasion, A B R A S I O N abrasion.
கீறல் அல்லது தேய்வு. அப்ரேஷன் கிரவுண்ட் சிதைவுற்ற பகுதி. அப்ரேஷன் கிரவுண்ட் சிதைவுற்ற பகுதி. அப்ரேஷன் கிரவுண்ட் சிதைவுற்ற பகுதி. Abrasion A B R A S I O N abrasion ground G R O U N D ground சிதைவுற்ற பகுதி. Abrasion resistance index abrasion resistance index உராய்வு தடை அடைவு. உராய்வு தடை அடைவு. உராய்வு தடை அடைவு. Abrasion resistant index. Abrasion A B R A S I O N abrasion resistant இது ஈஸியா உங்களுக்கு தெரியும். ரி R E sis S I S tance T A N C E resistance. I N D E X index abrasion resistance index உராய்வு தடை அடைவு. அப்ரேசிவ் சாணைக்கல். அப்ரேசிவ் சாணைக்கல். Abrasive A B R A S I V E abrasive சாணைக்கல். எனக்கு ஞாபகம் வர்றது எல்லாம் நம்ம வடிவேலு சார் சாணம் பிடிப்பாங்களே அந்த கல்லு தான் ஞாபகம் வருது. இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பகுதியில சொல்லுங்க. அப்ரேசிவ் சாணைக்கல். அப்ரேசிவ் ஆக்ஷன் தேய்ப்பு செயல். அப்ரேசிவ் ஆக்ஷன் தொடர்ந்து வர்றதை பார்த்தா எனக்கு அந்த சாணம் பிடிக்கிற கல் அப்படிதான் தோணுது. அப்ரேசிவ் ஆக்ஷன் தேய்ப்பு செயல். Abrasive A B R A S I V E abrasive action action A C act T I O N tion action A C T I O N action abrasive action தேய்ப்பு செயல். அப்ரேசிவ் சாண்ட் தேய்ப்பு மணல். அப்ரேசிவ் சாண்ட் தேய்ப்பு மணல். Abrasive A B R A S I V E abrasive sand S A N D தேய்ப்பு மணல். அப்ராசோ அரவணைப்பு. அப்ராசோ அரவணைப்பு. A B R A Z O அப்ராசோ A B R A Z O அப்ரசோ அரவணைப்பு. அப்ரசோ அரவணைப்பு. அப்ரஸ்ட் இணையான. அப்ரஸ்ட் இணையான. A B R E A S T abreast. A B R E A S T abreast இணையான அல்லது காலத்திற்கு ஏற்றவாறு. அப்ரஸ்ட் இணையான அல்லது காலத்திற்கு ஏற்றவாறு. அப்ரஸ்ட் இணையான அல்லது காலத்திற்கு ஏற்றவாறு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். நிலையொத்து பக்கம் பக்கமாக. நிலையொத்து பக்கம் பக்கமாக. அப்ரஸ் இணையான காலத்திற்கு ஏற்றவாறு, நிலையான காலத்திற்கு ஏற்றவாறு. இதெல்லாம் சில வார்த்தைகளா? நிலையொத்து பக்கம் பக்கமாக. இதை எந்த வார்த்தை கொடுத்தனாலும் கேட்பாங்க போல் இருக்கு. அப்ரெஸ்ட் அப்படின்னா இத்தனை வார்த்தை இருக்கு. திரும்பவும் சொல்றேன், கவனமா கேட்டுக்கங்க. அப்ரெஸ்ட் அப்படின்னா இணையான காலத்திற்கு ஏற்றவாறு, நிலையொத்து பக்கம் பக்கமாக. இத்தனை வார்த்தைகள் தமிழ்ல கொடுத்திருக்காங்க, கவனமா இருங்க. அப்ரிட்ஜ் சுருக்கு. அப்ரிட்ஜ், அப்ரிட்ஜ்னா சுருக்கு. A B R I D G E abridge சுருக்கு. Ab A B ridge R I D G E abridge A B R I D G E சுருக்கு. அப்ரிட்ஜ்னா சுருக்கு. அடுத்த வார்த்தை அப்ரிட்ஜ்டு எடிஷன் சுருக்க பதிப்பு. அப்ரிட்ஜ்டு எடிஷன் சுருக்க பதிப்பு. Abridged A B R I D G E D abridged edition. E D I T I O N edition. E D நிறைய பேர் எடிஷன் படிப்பாங்க, ஆனா அதோடைய நிறைய பேர் படிக்கிறது மாதிரி கிடையாது. அது வந்து எடிஷன் அப்படின்னு தான் வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். நிறைய பேர் அடிஷன், அதான் நிறைய கொஞ்சம் வித்தியாசமா ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. ஸ்பெல்லிங்கை கரெக்டா பாத்துங்க. இடிஐ டிஐஓஎன் எடிஷன் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? சுருக்க பதிப்பு அப்ரிட்ஜ்டு எடிஷன். அப்ரிட்ஜ்டு ஃபார்ம் சுருக்கிய வடிவம். அப்ரிட்ஜ்டு ஃபார்ம் சுருக்கிய வடிவம். Abridged A B R I D G E D abridged form, F O R M form, சுருக்கிய வடிவம். அப்ரிஜ்டு ஃபார்ம் சுருக்கிய வடிவம். அடுத்த வார்த்தை அப்ரிஜ்டு ரிப்போர்ட் சுருக்கிய அறிக்கை. சுருக்கிய அறிக்கை அப்ரிஜ்டு ரிப்போர்ட் சுருக்கிய அறிக்கை. Abridged report A B R I D G E D abridged report. Report R E P O R T report R E P O R T report சுருக்க அறிக்கை, சுருக்கிய அறிக்கை. ஓகே நண்பர்களே, இதோட நம்ம வந்து இன்றைக்கான வீடியோ பகுதியை வந்து நிறைவுக்கு கொண்டுட்டு வரோம். நீங்க நல்லா படிக்கணும், நீங்க ஒரு அரசு அதிகாரியா ஆகணுங்கிறது என்னுடைய மிகப்பெரிய கனவு. நீங்க மட்டும் இல்ல, நானும் ஆகணும். ஏன் அப்படின்னா நான் வந்து இது வரைக்கும் நிறைய குரூப் ஃபோர்லாம் கிளியர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி குரூப் டூ மெயின்ஸ் வந்து ரெண்டு வாட்டி கிளியர் பண்ணியிருக்கேன். என்னுடைய மோட்டோ வந்து ஒரு குரூப் ஒன் அதிகாரியா ஆகணும் அப்படின்ட்டு. இருந்தாலும் வயசு அதிகமாக ஆயிட்டு போயிட்டே இருக்கு. நீங்களும் அதே மாதிரி தான் நினைப்பீங்க. நமக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா இந்த வருஷம் கண்டிப்பா வந்து அதை எடுத்துருங்க. அது குரூப் ஃபோரா இருந்தாலும் பரவாயில்ல, குரூப் டூவா இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய நோக்கம் குரூப் ஒன்னா தான் இருக்கு, நான் வயசு இருக்கு, நான் படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை நோக்கி போங்க. இல்லைங்க எனக்கு வயசாயிருச்சு, ஏதாவது ஒரு வேலை இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள், உங்களுக்கு குரூப் ஃபோர் கிளியர் ஆகுதுன்னா அதை வேலையை எடுத்துங்க, குரூப் டூ ஆகுதுன்னா எடுத்துங்க, குரூப் டூ ஏ ஆகுதுன்னா அதை எடுத்துங்க. அடுத்து நீங்க படிக்கிறது அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வயசாயிட்டே போகுது. ஓகேங்களா? குறைஞ்ச வயசுல இருக்கவங்க நீங்க வந்து குரூப் ஒன்னை நோக்கி கண்டிப்பா போகலாம். எனக்கு குரூப் ஃபோர் கிடைச்சிருச்சு, நான் வந்து குரூப் ஒன்னை நோக்கி தான் ஓடணுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா குரூப் ஃபோர்ல ஜாயின் பண்ணிக்கங்க. ஜாயின் பண்ணிட்டு அப்புறமா குரூப் ஒன்னை நோக்கி ஓடுங்க. ஓகேங்களா? உங்களை மாதிரி படிக்கக்கூடிய ஏராளமான நண்பர்கள் உங்களை சுத்தி கண்டிப்பா இருப்பாங்க. நீங்க லைப்ரரி போற இடமா இருக்கட்டும், இல்லைன்னா சோசியல் மீடியால ஏதாவது ஒரு குரூப்ல போய் ஏதாவது நோட்ஸ் போட்டிருக்காங்களா நம்ம பார்ப்போம் அப்படின்னு போற இடமா இருக்கட்டும், அங்க ஒருத்தர் கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாரு, எங்கப்பா படிக்கிறது, நீங்க எல்லாம் என்ன படிக்கிறீங்க, எப்படி படிக்கிறீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நம்ம சேனல்ல வந்து நீங்க ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். உங்களோட கருத்துக்கள்லாம் வந்து கமெண்ட் பகுதியில சொல்லுங்க. என்ன உத்வேகப்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதை வந்து லைக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வந்து அனலிட்டிக்ஸ்ல நமக்கு தெரியுதுங்க. ஸோ எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்க கூட சேர்ந்து நானும் வளரணும்ல, அப்பதானே நல்லா இருக்கும். நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கறதுக்கு அது ஒரு உத்வேகமா இருக்கும். நீங்க இத்தனை பேர் வந்து என்னை நம்பி வந்திருக்கீங்க அப்படிங்கும் போது ஐயோ இவங்களை ஏமாத்திடக்கூடாது, அதுக்காகவாது நம்ம வந்து கண்டிப்பா வீடியோவை உங்களுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் எனக்கு பிறக்கும்.
எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளா உடம்புக்கு சரியா இல்லைங்க. அதனாலதான் வீடியோஸை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணாமே இருந்தேன். சரி, இன்னைக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துடணும் கண்டிப்பா அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும்போது நீங்க நல்லா படிச்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய புத்தகங்களை வந்து கண்கொண்டு பார்த்து படிச்சு ரொம்ப வந்து ஆஹ் கண்ணை வந்து கெடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அதாவது கெடுத்துட்டு இருப்பீங்கன்னா உங்களுடைய நல்ல ஒரு வாழ்க்கைக்காக தான் அதெல்லாம் பண்றீங்க. இருந்தாலும் ஒரு ரிலாக்ஸ் தான் நீங்க கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஆடியோ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க எல்லாருமே நல்லா படிங்க. நல்ல ஒரு அரசு அதிகாரியா சமுதாயத்துல நீங்க வளரணும், வரணும். ஓகே, இன்னொரு வீடியோல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலியில உங்களை வந்து பாக்குறேன். பாய்.